ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகக்கூடிய ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர் இந்த மாதிரியான எல்லா போஸ்டிங்க்கும் போகிறவங்க சர்டிஃபிகேட், முக்கியமாக ORIGINAL certificate வந்து எடுத்துகிட்டு போகணுமா வேண்டாமா? அப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா எந்தெந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும்? மீண்டும் மீண்டும் எல்லோரும் கேட்குறீங்க, எவ்வளவு மார்க் எடுத்தால் பாஸ், நான் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் வந்து நான் செலக்ட் ஆவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது சம்மந்தமான ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான ரெகுலரான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இன்டர்வியூக்கு போகும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்ற எல்லா போஸ்டிங்க்கும் போகிறவங்க அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் கொண்டு போகணுமா அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். So hall ticket original download பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க, ஓகேவா? அது போக உங்களுடைய ப்ரூஃப், ஏதாவது ஒரு ப்ரூஃப், லைசன்ஸோ இல்லை வந்து ஆதார் கார்டு, மேக்ஸிமம் வந்து ஆதார் கார்டு ORIGINAL வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை? நிறையா சேனலில் வந்து நம்ம பார்க்குறோம், இந்த சர்டிஃபிகேட் தேவை, அந்த சர்டிஃபிகேட் தேவை, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆல்ரெடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சு தான் ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் அட்டன் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்கும் தெரியும். அப்படி முடித்தவங்க எதற்காக ORIGINAL சர்டிஃபிகேட்டை மறுபடியும் அவங்க வெரிஃபை பண்ண போகிறாங்க? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எப்படி வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் வந்து எல்லாரும் போனாங்க. ப்ராக்டிக்கல் போகும்போது என்ன சொல்லியிருந்தாங்க? உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணியா வந்து அனுப்புனாங்க? இல்லை, டேரெக்டாக உங்களோட ஆதார் கார்டு, உங்களுடைய ஹால் டிக்கெட், இது அதே மாதிரி தான் வந்து இந்த வைவாக்கும் உங்களுடைய ஹால் டிக்கெட்டும் ஆதார் கார்டும் மட்டும் போதும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ சில சர்டிஃபிகேட்டை வந்து கொடுக்காம விட்டுருப்பாங்க, ஒரிஜினலை காட்டாமல் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு வரும்போது சர்டிஃபிகேட்டை வந்து இந்த சர்டிஃபிகேட்டை ORIGINAL எடுத்துகிட்டு வந்து எங்கள் கிட்டே காட்டணும். சில பேர் முன்னுரிமை சான்றிதழ் வந்து அப்ளிகேஷன் அப்போ டிக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் வந்து நேரில் வரும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரும்போது கொண்டு வராமல் விட்டுருப்பாங்க. அவங்கள சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வரும்போது இந்த PSTM சர்டிஃபிகேட்டோ உங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொண்டு போகாமல் விட்டிங்களோ அதை வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் வரப்போ கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகாமல் இருந்தவங்க வந்து இந்த இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வர சொன்னாங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலை வந்துட்டு நீங்கள் ரொம்ப தூரம் கொண்டு போயிட்டு அப்புறம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து certificate verifications முடித்தவங்க கொண்டு போக தேவையில்லை. ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் வேணால் கொண்டு போங்க, கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஸோ இதுதான் வந்து இப்படி தான் வந்து நடக்கும் இன்டர்வியூ. உங்களுக்கு அப்படி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த விதமான ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து அதில் கொடுக்கல, உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு வரணும். ஒருவேளை இந்த இன்டர்வியூலாம் முடித்து கூட உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை இரண்டாம் கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கூட பண்ணலாம். அப்போ வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு முன்னாடி யாரும் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கண்டிப்பாக வந்து தொலைச்சிடாதீங்க. ரொம்ப சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. அதுக்கப்புறமா எல்லோரும் ஒரு விஷயம் கேட்குறீங்க, எவ்வளோ மார்க் எடுத்தால் வந்து பாஸு, நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா நான் எவ்வளோ மார்க் வந்து எடுக்கணும் அப்படின்றத. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.